வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from Ashwin homeo clinic. இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான விழிப்புணர்வு பதிவு. இதை ஆண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்க பெண்களுக்கு காட்டுங்க. ஸோ அது மாதிரி பெண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாட்டில் விழிப்புணர்வு இல்லாததுனாலேயே நிறைய பெண்கள் இந்த சர்விக்கல் கேன்சர்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோயினால் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ cervical cancer அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட கர்ப்பப்பையோட வாயின்னு சொல்லக்கூடிய சர்விக்ஸ், அதாவது பெண்கள் வந்து வெஜினா வழியாக கைவிடும்போது பார்த்தா ஒரு ரவுண்டாக ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு டியூமர், இந்த டியூமர் தான் வந்து யூட்ரஸோட எண்டு பார்ட்டு. குழந்தை அந்த வழியாக நம்ம வெளியில் வரும்போது அதுதான் விரிஞ்சு கொடுக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு கட்டி மாதிரி வருது அப்படிங்கிறது, அந்த கட்டி பெருசாயிட்டே வருது, அது கேன்சர் கட்டியாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம cervical cancer அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வரத்துக்கான மெயினான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் எஸ்டிடி அப்படின்னு சொல்லக்கூடிய பால்வினை நோய்கள்னால வருது. இது வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, செக்ஸுவல் கான்டாக்ட் மூலமாக. அதாவது இந்த வைரஸ் இருக்கக்கூடிய பர்சன் கூட கான்டாக்டில் இருக்கும்போது அது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஆனல் இன்டர்கோர்ஸ் பண்ணுறவங்க, ஓரல் இன்டர்கோர்ஸ் பண்ணுறவங்க, வெஜினல் இன்டர்கோர்ஸ் பண்ணுறவங்க, இது எல்லாருக்குமே இந்த கேன்சர் வந்து இந்த கிருமி வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதனால தான் நமக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற கட்டுப்பாடுகளை பயன்படுத்த சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு உள்ள மாடர்ன் ட்ரெண்டில் அதை பயன்படுத்தலைன்னா கூட அட்லீஸ்ட் வந்து யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணாலும் அது பெண்கள் பாதிக்கப்படலாம் அப்படின்றதுனால தான் நமக்கு வந்து காண்டம் அப்படின்ற ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்மெண்ட் இருக்குது. ஸோ பால்வினை நோய்கள், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இன்டர்கோர்ஸ் தெரியாமல் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி cervical cancer வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸ்காமஸ் செல் கார்சினோமா அதுதான் மோஸ்ட்டாக எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வந்து வரக்கூடிய கேன்சர். அது மாதிரி அடினோ கார்சினோமா அப்படிங்கிறது டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரக்கூடிய வாய்ப்புள்ள கேன்சர். இது இந்த கேன்சர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன மாதிரியான அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அவேராக இருக்கணும். அதுக்காண்டிய அதுக்கான டெஸ்ட் நம்ம நிச்சயமாக பண்ணி பார்க்கணும். சிம்பிளான டெஸ்ட்டு தான். அதுக்கு தான் எல்லா பெண்களையுமே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல பாப்ஸ்மியர் அப்படின்னு வெஜனாலேருந்து டிஸ்சார்ஜை வந்து எடுத்து டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான டெஸ்ட் பண்ணிக்க சொல்கிறது. ஸோ அந்த டெஸ்ட்டு இந்த மாதிரி அறிகுறிகள் யாருக்காவது இருந்துச்சுன்னா நிச்சயமாக பண்ணிக்கணும்.
என்ன மாதிரி சைன் அண்ட் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து வெஜைனல்ல ஒரு டிஸ்சார்ஜ் இருக்கும், தண்ணி மாதிரி. அதாவது பெண்களோட பிறப்புறுப்புல இருந்து தண்ணி மாதிரியோ இல்லை ரத்தம் மாதிரியோ டிஸ்சார்ஜ் வருது அப்படின்னாலோ, இல்லைன்னா அவங்க அந்த டிஸ்சார்ஜ் வந்து வெள்ளப்படுது, அதனாலதான் வெள்ளப்படுதல் அதிகமாக இருந்துச்சுன்னா டெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்றதுக்கு காரணம். ஸோ அது வந்து தண்ணி மாதிரி வர்றதை வந்து வெள்ளை தான் படுது வெள்ளை தான் படுதுன்னு நிறையா பேர் வந்து அவேர்னஸோட இல்லாமல் கேன்சரை முத்த விட்டுருவாங்க, அது பரவ விட்டுருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது அந்த டிஸ்சார்ஜ் பார்த்தோம்னா ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, அது மாதிரி இல்லாமல் ஃபவுல் ஓடர். ஏன்னா பெண்கள் எல்லாருக்குமே லைட்டாக சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும், அது வந்து ஃபிசியாலஜிக்கல் வெள்ளைப்படுதலாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்மளோட மாதவிலக்குக்கு முன்னாடி ஓவுலேஷன் பீரியடும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து லைட்டாக வெள்ளைப்படுதல் இருக்கும். அது எந்த மாதிரியான ரொம்ப ஓவர் ப்ளீடிங்காகவும் இருக்காது, அது ஓவர் ஃப்ளோவும் இருக்காது, ரொம்ப ஸ்மெல் இருக்காது, அரிப்பு இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாமல் ஒரு கெட்ட வாடை, ஃபவுல் ஸ்மெல் இருக்குது, ஒரு கெட்ட வாடை இருக்குது, அளவுக்கு அதிகமாக அந்த வெள்ளைப்படுதல் இருக்குது, தண்ணி தனியாக இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க பெண்கள் காலோட ஓடுது, பாவாடையெல்லாம் நனைஞ்சிருது, பேண்டிஸ் எல்லாம் நனைஞ்சிருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான அளவுக்கு அதிகமான வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னாலோ, இல்லை வெஜைனல் ப்ளீடிங் இருக்குது, செக்ஸுவல் இன்டர்கோர்ஸ்க்கு பிறகு பார்த்தோன்னா பெண்களுக்கு வந்து ரத்தம் வருது, அவங்களோட வெஜைனாலேருந்து பிறப்புறுப்பு பகுதியிலேருந்து ரத்தம் கசியுது, ரத்தம் வருது அப்படின்னாலோ, அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா மென்சஸ் வர்றதுக்கு இப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை மென்சஸ் வரும். ஆனால் அவங்களுக்கு ஒரு மாதம் இல்லாமல் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளாரையே இல்லை ஒரு பத்து நாளுக்குள்ளாரையே இடையில இடையிலே டக்கு டக்குன்னு பீரியட்ஸ் வருது, இன்டர்மென்சுரல் ப்ளீடிங் இருக்குது அப்படின்னாலோ, இல்லை மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய பீரியட்ஸ்லாம் நின்ன பிறகு அவங்களுக்கு திடீர்னு பார்த்தா பீரியட்ஸ் மாதிரி ரத்தம் வருது அப்படின்னாலோ, இன்டர் கோர்ஸும் போது ரொம்ப பெயின் அனுபவிக்கிறாங்கனாலும் நமக்கு cervical cancer இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இது பார்த்தோம்னா எண்டோமெட்ரியோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சாக்லேட் சிஸ்டில் சின்ன வயசு பெண்களில் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதனால கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதனால தான் அந்த பேப் ஸ்மியர் அப்படின்ற டெஸ்ட்டை நம்ம எடுத்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு இதில் cervical cancerல இருக்கக்கூடிய மெயின் சிம்டம்ஸ். இந்த கேன்சர் நியர்பையா, அதாவது கவனிக்காம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கண்டுபிடிக்காம விடும்போது அது பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஷ்யூக்கு ஆர்கன்ஸ்க்கெல்லாம் பரவு. ஸோ அந்த மாதிரி பரவும் போது பார்த்தோன்னா அவங்களுக்கு யூரின் போகும்போது பெயின் இருக்கும், சில நேரம் யூரின் போகும்போது ரத்தம் கூட வரும், டயரியா இருக்கும், அதாவது லூஸ் மோஷன் அடிக்கடி போகும், பெயின் ஏற்படும், அவங்களோட ஆசன வாயிலேருந்து கூட ரத்தம் வரும். அது மாதிரி ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, வெயிட் குறைஞ்சிட்டே போவாங்க, பசியே கொஞ்சம் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே ஒரு ரொம்ப சிக்காக இருக்கிற மாதிரி, ஒரு அன்ஹெல்த்தியாக இருக்க மாதிரி, ரொம்ப சோர்வாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. எப்போதும் கீழ் முதுகு வலிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கால்லாம் வீக்கமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெண்களோட அடிவயிறு பகுதியில் வலி ஏற்படுறத பார்க்க முடியும். ஸோ இந்த cervical cancer வர்றதுனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது பிளாடர்லேயும், அதாவது பிளாடர் மூமெண்ட், மோஷன் போகிறது, யூரின் போகிறதுலலாம் சேஞ்சஸ் ஏற்படும். அது மாதிரி இந்த கேன்சர் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப பெயின் ஏற்படும். கிட்னி ஃபெயிலியர் கூட காஸ் பண்ணலாம், பிளட் கிளாட்ஸ் உண்டு பண்ணலாம். அது மாதிரி வெஜைனாலேருந்து, ரெக்டம்லேருந்து பிளாடரில் நமக்கு ப்ளீடிங் ஏற்படலாம். ஸோ பிளாடருக்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரியான சிம்டம்ஸ் ஏற்படும். அது மாதிரி குழந்தை தெரிக்கிறதுல நிறைய சேலஞ்சஸ் ஏற்படும். குழந்தை தெரிக்காது, வாந்தி வர மாதிரி இருக்கிறது, நாசியா, ஃபேட்டிகு, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது, ஸோ செக்ஸுவல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இது ஏற்படுத்தும். ஸோ cervical cancer நமக்கு தெரியும், நம்ம எப்படி எந்த மாதிரி வாழ்க்கை முறை நம்ம பின்பற்றிருக்கோம் நமக்கு தெரியும். ஸோ ஏதாவது பிரச்சனைகள் உங்களோட வாழ்க்கை முறையில் இருந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, உங்களுக்கு வெள்ளைப்படுது, கண்ட நேரத்தில் பீரியட்ஸ் படுது, ஸோ ரொம்ப சோர்வு, நான் சொன்னக்கூடிய இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் பேப்ஸ்மியர்னு சொல்லக்கூடிய ஒரு சிம்பிள் டெஸ்ட் எடுத்து இது cervical cancer தானா அப்படின்றத பார்த்துக்கோங்க. எந்த ஒரு கேன்சருமே அதோட இனிஷியல் ஸ்டேஜில் கண்டுபிடிக்கும் போது நிச்சயமாக குணப்படுத்த முடியும். அது மாடர்ன் சிஸ்டம் ஆஃப் மெடிசனாக இருந்தாலும் சரி, ஹோமியோபதி மருத்துவ முறைகள்லையும் சரி, இந்த எந்த விதமான கேன்சரையும் ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கும் போது அதற்கு நிரந்தரமான முழுமையான தீர்வு இருக்கு. அதை இன்னொரு ஆர்கனுக்கு ஸ்ப்ரெட் பண்ண விட்டு அது மேலிக்னன்ட் ஸ்டேஜில் அது இன்னொரு இடத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணிருச்சு, மெட்டாஸ்டாசிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் அதிகமான காம்ப்ளிகேஷன், க்யூர் பண்ணுறதுக்கு முடியாத ஒரு ஸ்டேஜுக்கெலாம் போகுவீங்க. ஸோ எதாக இருந்தாலுமே இனிஷியலாக இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் டெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விழிப்புணர்வு பதிவை ஒவ்வொருத்தரும் நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். எல்லா பெண்களுக்கும் விழிப்புணர்வு வரட்டும். இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோயும் cervical cancer அதிகமாக பரவிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு பெண்களுக்கு நிச்சயமாக அவேர்னஸ் முக்கியம். ஸோ அந்த அவேர்னஸும் இயர்லியான ஒரு டெஸ்ட் எடுத்து, சிம்பிளான டெஸ்ட் எடுத்து எதாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிக்கணுன்ற விழிப்புணர்வும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீட்டு பெண்களுக்கும் நம்ம வந்து ஒரு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு இருக்குன்னா பாப்ஸ்மியர் அப்படின்ற டெஸ்ட் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நன்றி.